புரியல.
தொண்ணூத்தஞ்சு சிவப்பு ரோஜா என்னாச்சுமா?
அஞ்சு வயசு தான டிஃப்ரென்ஸு.
தொண்ணூத்தஞ்சு. அஞ்சு வயசு தான் டிஃபரண்டா? பத் நீங்க தானே பாதின்னு சொன்னீங்க. பத்து வயசுன்னா அவங்களுக்கு அஞ்சு வயசு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, எனக்கு நூறு வயசு ஆகும்போது என்ன வயசு ஆகும் என் தம்பிக்கு?
தொண்ணூத்தஞ்சு அஞ்சு வ அஞ்சு.
சொல்லுங்க. புரியலையா உங்களுக்கு கணக்கு?
<laughs> ஓகே. அஞ்சு அஞ்சு மைனஸ் பண்ணணும். அஞ்சு.
ம். அஞ்சு உங்களுக்கு கணக்கு புரியலன்னு நெனைக்கிறேன்.
ஓகே.
எனக்கு பத்து வயசு இருக்கும்போது என் தம்பிக்கு பாதி வயசு அஞ்சு.
அஞ்சு. ஓகே புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
அப்பனா அஞ்சு. இப்போ புரிஞ்சுதா?
அப்ப உங்களுக்கு நூறு உங்களுக்கு தொண்ணூ அந்த அஞ்சு வருஷம் தானே டிஃபரண்ட் அஞ்சு வருஷம் தானே டிஃபரண்ட்.
ஆ.
நான் வந்து என்ன நினைச்சிட்டேன்னா பாதிக்கு பாதி அப்படின்னு நினைச்சேன்.
ஆ. பாதி.
ஓகே.
அதனால தாங்க உங்கள டீச்சர் ஆக்கலான்னு பார்த்தேன். மிஸ் பண்ணிட்டீங்க.
<laughs> ஆயம்மாவ கூட சேர்த்துக்க மாட்டாங்க. அடிச்சு வெளியில தொரத்தி விட்டுருவாங்க.
நீங்க டீச்சர் ஆக்குறீங்க. ம்.
<laughs> ஓகே.
சரி இன்ன இன்னொரு கத சொல்றேன்.
ம்.
உங்களுக்கு என்ன கத சொல்றது? ஒரு தவள கத சொல்றேன்.
இருங்க தங்கை லைவ் பண்ணா லைஃப்க்கு வாங்க நான் கதை பேசிட்டு இருக்கிறீங்க. புரியல நான் தங்கை நம்ம கைய புடிச்சு தூக்குறோம்ல தராசு. ரொம்ப கை தான் வலிக்கும். அதான் போயிட்டு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் என்ன சாப்பிட்டேன்? ரைஸ். ஓகே. வேற யாராவது வந்திருக்கீங்களா புதுசா? முருகன் ப்ரோ இருக்கீங்களா? ஓகே. அடுத்த கதை you continue. முடியில தலையில முடி போனப்ப மூளையும் குறைச்சிட்டீங்களா? ஆமா. சிரைச்சவரு சேர்த்து எல்லாத்தையும் சிரைச்சு விட்டுட்டாரு. கம்முனு இருங்கப்பா மானத்த வாங்காத.
அடி அடியோட அழிச்சு விட்டாரு போல.
ஆமா. ம அறிவும் கம்மியா போச்சு. என்ன பண்றது? எல்லாம் வயசாகுது. இப்ப என்ன? வயசா வயசா எல்லாம் போகுது.
ம்.
குழந்த மாரி ஆயிட்டேன். ஒண்ணும் தெரியாத மாரி ஆயிட்டேன். நீங்க சொல்லுங்க. You கன்டின்யூ.
சரி. அடுத்த அடுத்த கதைக்கு போலாங்க.
ஆ சொல்லுங்க.
இப்ப என்ன கத? தவள கத சொல்றேன்.
<laughs>
தவள கத நல்ல கதையா இருக்கு.
ம்.
ம். ஒரு பெரிய ஒரு ஊர்ல ஒரு பெரிய நதி.
நதி.
ஆ நதி.
ஓகே.
அந்த நதியில ஒரு தவள தூங்கிட்டே போதாம்.
அந்த நதியில ஒரு தவள
தூங்கிட்டு போதாம். மெதண்டுகிட்டே.
தூங்கிட்டு.
ஆ தூங்கிட்டு மெதந்துகிட்டே போதாம்.
ஓகே. ம்.
அந்த நதி ரொம்ப தூரம் போயினே இருக்காம்.
ம்.
கடைசியா போய் கடல்ல போய் கலந்துடுச்சு.
ம்.
கலந்தவுடனே இன்னும் அல அடிச்சு அடிச்சு நடு கடலுக்கு போயிடுச்சாம் அந்த தவள.
ஓகே.
நடு கடல்ல போனதும் ஒரு திசையில திமிங்கலம் வருதாம்.
<laughs> ஓகே.
சாப்பிட.
ஆ.
இன்னொரு திசையில ஒரு கழுகு வருதாம்.
ஆ.
இன்னொரு சைடு ஒரு பாம்பு வருதாம். பிடிச்சு சாப்பிட.
ம்.
ஒரு சைடு வந்து ஒரு சின்ன பாறை இருக்காம் ஒளியறதுக்கு.
ஆ ஓகே.
இப்ப அந்த தவளை என்ன பண்ணியிருக்கும்? சொல்லுங்க நல்லா.
ஒளியறதுக்கு ஒரு பாறை இருக்கு. எல்லாம் சுத்து போட்டுருச்சு. தவள என்ன பண்ணியிருக்கும்? தூங்கி தூங்கிட்டு தானே இருந்துச்சு.
ம் இப்ப தெளிவாக்குறீங்க போல.
<laughs>
அதெல்லாம் சொல்ல உனக்கு தெளிவாயிட்டுக்கிறீங்க.
ஓகே. இந்த மாரிலாம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் சொல்லு சொல்லு. சூப்பர் ரோஜா.
அதுதான் அது எதுவுமே பண்ணல, தூங்கிட்டு இருந்ததாம்.
ம். எல்லாம் கலகலன்னு இருப்பீங்க. கலாய்ச்சிட்டு இப்ப என்ன இப்பவும் நல்லா தானே இருக்கேன். இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்லையே. வாங்க சஞ்சய் ஹாய். Welcome. வேற இது என்னது இது? இந்த கட்டடத்த பார்த்தா எங்கேயோ பார்த்த மாரி இருக்குது இந்த கட்டடம். இது என்ன கட்டடம்?
எங்கேயோ பார்த்தாங்க.
வீடு தானா? நான் கூட போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் கட்டடம் மாரி இருக்குதேன்னு பார்த்தேன்.
வீடுதான்.
என்ன ரோட்ல உலாத்திட்டு இருக்கிறீங்க நைட்ல?
போலீஸ் ஸ்டேஷன் லீஸுக்கு எடுத்திருக்கேன்.
ஆ என்னத்த லீஸ்க்கு எடுத்திருக்கீங்க?
போலீஸ் ஸ்டேஷன் தான்.
லீஸுக்கு எடுத்திருக்கீங்களா?
ஆ ஆமா ஆமா லீஸுக்கு எடுத்திருக்கேன்.
அப்படி யாராவது எடுப்பாங்களா?